பேசிக்கா ஒரு 5 டைப் ஆஃப் சுகர் இருக்கு. அதுல யார் யாருக்கு இன்சுலின் தராங்க, யார் யாருக்கு டேப்லெட் தராங்கன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். Number 1, type 1 diabetes. Number 2, type 2 diabetes. Number 3, MODY. இது நம்ம கண்ட்ரி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கிடையாது. Maturity onset diabetes in adults. அப்புறம் லாடா. லாடான்னா கார் கிடையாது, latent autoimmune diabetes in adults. அதுக்கப்புறம் நம்பர் 5, ஜெஸ்டேஷனல் diabetes. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பிளட்ல வந்து சுகரா இருக்கும். அந்த சுகரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடம்புல இன்சுலின் என்ற ஹார்மோன் வந்து இருக்கணும். அந்த இன்சுலின் ஹார்மோன் இல்லை அப்படின்னா நம்ம வந்து சுகரை யூஸ் பண்ணவே முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். டைப் 1 டயபெட்டிஸ்லயும் லாடான்ற லேட்டன்ட் ஆட்டோஇம்யூன் diabetes இன் அடல்ட்ஸ்லயும் இன்சுலின் சுத்தமா இருக்காது. டைப் 1 டயபெட்டிஸ்ல இன்சுலின் 0. ஸோ அதனால வெளியே இருந்து தான் நம்ம இன்ஜெக்ஷன் மூலியமா இன்சுலின் கொடுப்பாங்க. இந்த லாடா அப்படின்ற டயபெட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாசம் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அந்த 6 மாசத்துக்கு அப்புறம் லைஃப் லாங் இன்சுலின் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். யாருக்கு இந்த டைப் 1 diabetes வரும், யாருக்கு இந்த லாடா diabetes வரும்னு பார்த்தா, டைப் 1 டயபெட்டிஸும் லாடாவும் ரெண்டுமே வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர். என்ன வித்தியாசம்னு பார்த்தா, டைப் 1 diabetes வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது 4ல இருந்து 7 வயசு இல்ல அப்படின்னா ஒரு 10ல இருந்து 14 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த டைப் 1 diabetes வரும். ஆனா இந்த லாடான்ற diabetes வந்து சேம் டைப் 1 மாதிரி தான், இன்சுலின் இருக்காது. ஆனா 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த லாடா வரும். நெக்ஸ்ட் இந்த டைப் 2 diabetes. இந்த டைப் 2 டயபெட்டிஸ்ல இன்சுலின் இருக்கும், ஆனா சோம்பேறியா இருக்கும், வேலை செய்யாது. அதனால டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க.
டேய் டேய், சுகர் பேஷண்ட்ரா நானு. உன் முன்னாடி தானே டேப்லெட் போட்டேன். அரை மணி நேரத்தில் சாப்பிட்றேன் நான்.
சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் தூண்டி சுகர் இருக்கு வேலை செய்யுன்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. இது யாருக்கு வரும்னு பார்த்தா, சோம்பேறியா யார் இருக்காங்க, வெயிட் அதிகமா யார் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த மாவுச்சத்து, அப்புறம் ரைஸ், கார்போஹைட்ரேட்ஸ் யார் அதிகமா எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த டைப் 2 diabetes வரும். அப்புறம் நாலாவது மோதி, அதாவது maturity onset diabetes in adults. இது யாருக்கு வரும் அப்படின்னா மரபணு ப்ராப்ளம்னால இந்த diabetes வரும். எல்லாருக்குமே வருமானா ஒரு 1ல இருந்து ஒரு 5% பீப்புளுக்கு தான் இந்த diabetes வரும். யூஸ்வலா இந்த மெச்சூரிட்டி ஆன்செட் diabetes வந்து ஒரு யார் ஒரு 25 வயசு மேல இருக்காங்களோ அவங்களுக்கு அதிகமா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. மேபி ஃபியூச்சர்ல இன்சுலின் தேவைப்பட்டா அவங்களுக்கு இன்சுலின் ஆட் பண்ணலாம். அஞ்சாவதா பாத்தீங்கன்னா ஜெஸ்டேஷனல் diabetes. இது கர்ப்பமா இருக்காங்க, யாரு கர்ப்பமா இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கர்ப்ப காலத்துல மட்டும்தான் இந்த சுகர் வரும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கரெக்டா ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தா இந்த சுகர் போயிடும். மேபி இவங்க லைஃப் ஸ்டைல் அதுக்கப்புறம் சரியில்லை, ஃபியூச்சர்ல இந்த சுகர், இந்த ஜெஸ்டேஷனல் diabetes வந்து டைப் 2 டயபிட்டிஸா மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. மோஸ்டா 90% பீப்புளுக்கு டைப் 2 diabetes தான் இருக்கும். மீதி 4 டயபிட்டிஸும் வந்து ஒரு 1ல இருந்து 10%க்குள்ளதான் வரும். மீதி எல்லாமே ரேர் தான். யாராச்சும் ஜாதகத்துல கட்டம் சரியில்லை, அதனாலதான் உடம்பு சரியில்லாம இப்ப இன்ஜெக்ஷன் டேப்லெட்லாம் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு, இன்னும் 2 வருஷத்துல ஏழரை சனி முடிஞ்சதே டேப்லெட் இன்ஜெக்ஷன்லாம் யூஸ் பண்ற மாதிரி எதுவுமே இருக்காதுன்னு யாரு நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.